ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆம் தேவ ஜனமே, இன்றைய நாட்களில் நாம் வெகு சீக்கிரத்திலே கர்த்தருடைய வருகைக்காக நாம் ஆயத்தப்பட வேண்டும் என்று சொல்லி அநேக தேவ மனுஷர்களுடைய சத்தமும் இந்த வேத வசனம் நிறைவேறுதலும் இருக்கிற இந்த காலகட்டத்திலே நாம் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கும் நாம் அநேக வேளையிலே நாம் என்ன செய்து கொள்ளுகிறோம்? நாளைக்கு பார்த்து கொள்ளலாம், நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி உலக காரியத்தில் மாத்திரமல்ல, ஆவிக்குரிய காரியத்திலும் நாம் அப்படித்தான் இருக்கிறோம். ஒரு உலக வேலையிலே நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த உலக வேலைக்கு நாளைக்கு செல்லலாம், நாளைக்கு செல்லலாம் என்று சொல்லி இருந்தால் அந்த மாதம் முடிந்துவிடும், சம்பளம் நமக்கு கிடைக்காது. அந்த சம்பளத்திற்காக நாம் என்ன செய்கிறோம்? தினமும் அனுதினமும் வேலைக்கு செல்வது போல நாம் ரட்சிக்கப்படும்படியாக, நாம் தேவனுக்கென்று ஞானமுள்ளவர்களாக நடக்கிறவர்களாய் இருக்கும்படியாக, தேவ பிள்ளைகளாய் நாம் மாறும்படியாக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற காலத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆம் தேவ ஜனமே, பவுல் அப்போஸ்தலர் சவுலாக இருக்கும் பொழுது இதோ அவரிடத்திலே கர்த்தர் பேசுகிறார், முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று சொல்லி அவரை எச்சரித்து, இதோ தமஸ்குவுக்கு போகிற வழியிலே அவர் கண்களை பிடுங்கி இதோ அவரை அனனியாவிடத்திலே அனுப்புகிறதை பார்க்கிறோம். என்னால் செல்ல முடியாது என்று சொல்லி இருந்தாரே ஆனால், நான் போக முடியாது என்று சொல்லி இருந்தாரே ஆனால், அவர் கண்களிலே ஒளியை பெற்று கொண்டிருக்க முடியாது. தேவனுடைய ஞான தேவன் திட்டத்தை அவர் பெற்று கொண்டிருக்கிற முடியாது. தேவ ஜனமே, சமாரியா ஸ்திரீ, இதோ என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்தியே இல்லையே, என்னுடைய வாழ்க்கையே சரியில்லாம இருக்கிறதே, அவமானத்தோடும் நிந்தையோடும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, நான் ஏன் சென்று அநேகருக்கு உம்முடைய சத்தியத்தை சொல்ல வேண்டும், நான் ஏன் ஆவியோடும் உண்மையோடும் உம்மை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவள் கேள்வி கேட்டிருந்தால் ஒரு சுவிசேஷகியாய் அவர் மா அவள் மாறி இருக்க முடியாது. தேவஜனமே, காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆதாம் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளவில்லை. என்ன செய்தான்? இதோ கர்த்தர் ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் காக்கவும் அவனை வைத்தார். ஆனால் அவன் அதை விட்டு விட்டு என்ன செய்ய ஆரம்பித்து விட்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதோ கர்த்தர் எங்கே நம்மை பார்க்க போகிறார் என்று சொல்லி கர்த்தர் அவனுக்கு கொடுத்த வேலையை விட்டுவிட்டு ஏவாள் பின்பாக சென்றதினாலே பாவத்திலே விழுந்ததை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் நாம் அநேக நேரத்திலே காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுவதற்கு கிடையாது. இதோ ஜெப நேரங்களை ஒழுங்கும் கிரமமும் கிடையாது, தேவாலயத்திற்கு செல்லுவதிலே ஒழுங்கும் கிரமமும் கிடையாது. எனவே நிறைய ஆவிக்குரிய காரியங்களிலே நாம் ஒழுங்காக நாம் நடப்பதில்லை. ஆனால் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, வசனத்திற்கு கீழ்ப்படுகிறதில்லை, கர்த்தர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுகிறதிலே கால தாமதம் நீங்கள் செய்யாதிருங்கள். நாட்கள் பொல்லாதவைகளாய் இருப்பதினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் மரண நாள் எதுவென்று உங்களுக்கு தெரியாத தேவஜனமே, பிறந்த நாளையும் நாம் பெற்றோர் சொன்னதினால் தான் நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்தவராய் இருக்கிறபடியினாலே அவர் இன்றைக்கு நமக்கு ஒரு வெளிப்பாட்டை கொடுக்கிறார். காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள். இந்த நாளிலே நீ செய்ய வேண்டிய உலக வேலைக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கிறாயோ அதே போல நான் சொன்ன காரியங்களையும் நீ செய் மகனே மகளே என்று சொல்லி நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆமீன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நாங்கள் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள, உங்கள் அழைப்பின் சத்தத்தை கேட்டு உங்க சத்தத்தை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களாய் நாங்கள் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த அதிகாலை நேரத்தில் உங்களுடைய வசனத்தை தியானிக்கிற நாங்கள் அப்பா வேதத்திற்கு நேரத்தை கொடுத்து படித்து அதன்படியாய் நடக்க உங்க சத்தத்தை நீர் எங்களோடு பேசுகிற சத்தத்தை நாங்கள் உணர எங்களுக்கு கிருபை கொடுங்க. ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு எங்களை நடத்தி கொண்டு செல்லுகிறவரே, அந்த வாழ்க்கைக்கு நேராக நாங்கள் செல்ல எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.